வணக்கம் உறவுகளே.
வணக்கம் ரோகலே.
வணக்கம் முருகன், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம். நாங்கள் நல்லா இருக்கோம். நான் சுகத்துக்கு என்ன குறைச்சேன்?
என்னப்பா ஆ
யார் கேட்டாலும் முதல் சுகமாக இருக்கிறேன், எனக்கு என்ன குறை என்று சொல்லி பழகணும்.
ம் இருக்கிறேன் ம் அன்று சொன்னேன். நான் இப்போ
சுகம் என்னத்து ஏதோ இருக்கிறமே, ஏதோ இருளுது விடியுது, ஏதோ போகுதப்பா இப்படி சொன்னா வந்து கேட்குறவனுக்கும்
வருத்தம் வந்துடும்.
வருத்தம் வந்துடும், அவனுக்கும் அன்று பொழுது விடியாது.
நான் இப்போ ஆக்கள் அரங்கண்டா நீங்கள் வடிவாக இருக்கிறீங்கன்னு சொல்கிறேன். நான்
வடிவாக இருக்கிறேன்னு சொன்னால் அந்த வடிவிலேயே அவர்கள் கொஞ்சம் எப்படி இருக்குன்னு சில பேர் கேட்பினும். கேட்டா என்ன சூப்பராக இருக்குது இழந்தை கண்டால் அது அவைக்கு ஒரு மகிழ்ச்சி. எங்களுக்கு காசா பணமாப்பா,
இப்போ நான் கூப்பிட்டு தான் சொல்கிறேன் எல்லாரையும், நீங்கள் கொஞ்சம் வாங்கண்டா, இன்னும் இன்னொன்று வருவீங்க, இன்னும் வடிவப்பாண்டா.
நல்லா இருக்கிறீ, இந்த வடிவாக இருக்கிறீ நல்லா இருக்கு. அன்றைக்கு அவவுக்கும் சந்தோஷம், எங்களுக்கும் ஒரு ஆளை நான் சந்தோஷப்படுத்தி போட்டேன் எங்களுக்கும் சந்தோஷம்.
இது சும்மா
சும்மா போய் என்னதுக்கு சும்மா ஏன் சும்மா உதவியெல்லாம் காய்ச்சி கொண்டு சும்மா குறியலை சும்மா சந்தோஷமாக இருந்துட்டு போகிறது. இன்றைக்கோ நாளைக்கோ இரவைக்கு நாளைக்கு விடிய பேப்பர் வாய்க்கிற போது தெரியாது.
தெரியாது இப்படிதான்.
அப்போ பேருந்து என்ன இப்போ சிரிச்சு போட்டு போகிறது. பேருந்து இப்போ அழுது கூத்தாடி போட்டு பள்ளியும் சொல்லுது கார்
ம் ம்
கொஞ்ச நாளைக்கு உறவுகளுக்கு நாங்கள் தகவலெல்லாம் கொடுத்துட்டு தான் சாகணும்.
ம்
பேருந்து எல்லாரும் பார்ப்பினோம், நெடுக அடிக்கடி பார்ப்பினோம் தான் எங்களை.
ம்
அது இதாட்டு நாங்கள் இப்போ பாராளுமன்றத்திலேயும் நாங்கள் என்ன சொன்னோம்னா பாராளுமன்றத்திலையும் ஒரே பிரகடனங்கள் போய் கொண்டிருக்கோம். நேற்று
தொடர்ந்து இப்போ அமர்வுகள் நடக்குது போல என்ன?
அமர்வுகள் இப்போ தொடர்ந்து நடக்குது. அதில் எங்கே இருந்து இவர் படிக்கிறாருன்னு எனக்கு தெரியலே.
யாரு இங்கே இது என்னண்டா, இதை நான் சொல்லி ஆகணும்.
பெண் டாக்டர் என்ன
என்னென்றால் நாங்கள் இந்த பேப்பரை வந்திருக்கிற பேப்பரையே படித்து சொல்கிறதுக்கு
படிச்சாதான் சொல்லலாம், வச்சுட்டு படிக்கலாம் கிடக்குது.
ஓ அது சரியான ஒரு பக்கம். என்னண்டா இருந்தாலும் இல்லை தரவுகளும் இல்லை மூளையா இல்லை டிலே ஆகுமா ரோபோவா?
எனக்கு முடியலை உண்மையாத்தான். உள்ளுக்கு எதுவும் பிரச்சனை எதுவும் பூட்டி வச்சிருக்கோ தெரியாது, எதுவும் கண்டுபிடிச்சி பூட்டி வச்சுக்கிறாங்களோ தெரியாது.
டாக்டருக்குமே அவர் சலப்டா டாக்டர் அர்ஜுனாவுக்கு என்ன
ஓ உண்மையிலே, உண்மையிலே அது ஒரு தராலே முடியாத ஒரு காரியம் தான்.
கஷ்டம்.
சும்மா அவரை பாடுதுன்றது எல்லாரும் கதைக்கக்கூடாது.
மற்றது ஹார்ட் ஒர்க்,
ஓ ஹார்ட் ஒர்க் அதுதான் முக்கியம்.
நித்திரையும் கொள்றையில் போல என்ன
நித்திர கொள்றையிலே ஆளுக்கு வருத்தம் பெறப்போகுது, அதுவும் ஒரு பிரச்சனை மக்களுக்கு. முதலமைச்சரை வரப்போறோன்ற இப்படி வருத்தத்தை கொண்டு வந்தால் பேருந்து நின்று
என்னண்டா முருகன் அந்த அந்த அதை அடைக்க இலக்கு அடையிறதுக்கு அந்த ஆள் அப்படி கஷ்டப்படுது.
கஷ்டப்படுறேன் உண்மையில. ஹார்ட் ஒர்க் அது பலன் கொடுக்கும்.
என்ன சொல்லணும் என்ன சும்மா நையாண்டி விளையாட்டுகள் எந்த இருக்கிறில்ல நான் அடைவானண்டா.
சும்மா கதைச்சி போட்டு சிரிச்சு போட்டு வழியை தெரிஞ்சு போட்டு இருக்கக்கூடாது. இல்லை, நேற்று அந்த பாராளுமன்றத்தில் ஒவ்வொரு ஆனால் ஒன்று சொல்லுவாப்போம், அனுரா தொடர்ந்து பார்ப்பார். பார்த்தால் சில போல அடுத்த பரவ சில திட்டம் போடுறதுக்கு அர்ச்சனா கூப்பிடுன்ற அளவுக்கு வருதோ இல்லையோ, நாங்கள் இருக்கிறோமோ இல்லையோ அது தெரியாது.
ம் ம்
அப்படி ஒரு நிபுணத்துவம் நிறைந்த கதையாக கிடக்குறாப்பா. என்னடா இவ்வளவு செய்திருக்கிறீர்கள், இவ்வளவு தான் செய்திருக்கிறீர்கள், உங்கள் உலகம் செய்திருக்கிறீர்கள், இங்கே இவ்வளவு செய்திருக்கிறீர்கள். ஆனால் நீங்கள் செய்தது எங்களுக்கு கூட மாதிரி தான் கிடக்குது. ஆனால் கணக்கு பார்த்தால் உங்கள் சைவ தசத்துலாம் தருது. ரெண்டு எங்கேருந்து கணக்கு பார்க்க எனக்குண்டா ஒன்றும் விளங்கலையே, ஏதோ சொல்லுறாரு மட்டும் மட்டும் தெரியும். நாங்கள் இது கதைக்க விரும்பலையேன்னு சொன்னால் அது பாயிண்ட் கணக்குள்ள எங்களுக்கும் பாடம் பெறாது.
ம்
பேருந்து நாங்கள் உங்களோட கதைச்சு சும்மா குழுவப்படலாது.
ம்
அதனால அவற்றை வீடியோவே போட்டு விட்றோம், அதை நீங்கள் பாருங்க. என்னடா உறவுகள் வந்து சொல்லுவேன், நாங்கள் ஒன்றும் கதைக்கல, இவை போடலைண்டு. ஏன்னா கதைக்கிறதுல கொஞ்சம் பிரச்சனை இருக்குன்னா அவற்றை கணக்குள்ள அப்படிதான் ஒருக்கா தூக்கி எறிஞ்சா தெரியுமா?
ம்
இதையும் நான் பார்த்தோன்னா பார்த்துக்கிறேன், இதை கதைக்கிறேன், நான் நேரம் தான் கதைக்கிறேன், இப்போ கதைக்க வேண்டியதை கதைக்கிறேன் போட்டு கதைச்சு போட்டு சொன்னார். படிக்க தெரியாட்டி நான் படிப்பிக்க ரெடியாக இருக்கிறேன், வாங்க படிப்பிச்சு விட்றேன். உங்களுக்கு தெரியாதாக்கள் வாங்க படிப்பிச்சு விட்றேன். என்றால் ஒருவன் படிப்பிக்க கூப்பிட்றான் என்றால் கான்ஃபிடன்ட் ஒன்று இருக்குது.
ஒரு கான்ஃபிடென்ட் ஒன்று இருக்குது. என்ன என்ன
அதுதான் தத்துணிவு, அந்த தன்னம்பிக்கை, தன்னம்பிக்கை அது ஒன்று இருக்குது.
தன்னம்பிக்கை.
ஆனால் உண்மையிலே இப்படி ஒரு நான் இவ்வளோ என்ன நான் எங்களை இங்கே இவ்வளோ நாளும் பாராமன்றம் பார்த்தோமோ பார்க்கலையோ, அது யாரா இவ்வளோ நாளும் நாங்கள் இப்படி ஒரு ஆளே அறியலை. சும்மா சொன்னதான் அவர் கோவப்படுறார், அவர்கிட்ட கதை புல, அவர் எல்லாம் செய்கிறார், ஆனால் கதை தான் புலையாக கிடக்குது, கதையெல்லாம் சரியான்னு சொன்னால் இப்போ கண்டுபிடிக்கிறது கஷ்டம்.
ம் இப்போ கண்டுபிடிங்களா போல.
இப்போ அவர் கொஞ்சம் கொஞ்சம் உப்பு உப்பு அப்படியே வந்து அமைதியாயிட்டு எனக்கு தெரியும் இதுதான் நடக்கும். என்னென்னா ஆரம்பம் ஆரம்பம் அப்படித்தானடாப்பா. பல்கலைக்கழகத்துக்கு உள்ளட்டோன்னே என்ன திருவிழால பாடுபடுறீங்க, பேருந்தெல்லாம் அடங்கி ஓஞ்சு தேர்ட் இயர் செகண்ட் இயர் வந்த உடனே சேர்ந்த உடனே அமைதி ஆயிடுவாங்க.
மூன்றாவது நாலாவது வருஷத்தோட ஏன் தெரியுமா அவ்வளோ லோட் ஆயிரும் படிப்பு.
அவ்வளோ லோட் ஆயிடும். முதல் வந்தால் திருதட்டு தெரிகிறது. அப்போ அது மாதிரி அவர் முதல் வந்து அனுபவம் பெறணுமே. முதல் முதல் அங்கேருந்து எல்லாரையும் படிக்கணும்.
ம்
முதல் போய் பார்த்த வேலையே அவர் அதுதான் எல்லாரையும் படிச்சு எல்லாம் என்னென்ன என்னன்னு பார்த்தாச்சு. உண்மையிலே அப்படியான ஒரு தரமாய் எனக்கு அந்த கணக்கு பார்க்க ஆடுற மாதிரி ஆடி கறக்கணும்னு இப்போ எதை பாடணும் எதுக்கு ஆடணும்னு எல்லாம் தெரிஞ்சிட்டு இருக்கு.
பாடுற மாட பாடி கிடக்கிறது, ஆடுற மாட ஆடி கிடக்குறன்ற மாதிரி.
அந்த வியூவில் போய் கொண்டிருக்கிற அமைதியான பேச்சு, எமோஷன் ஆகாமல் கழிச்சு விட்டாலே விஷயம் முடிஞ்சுது.
ம்
இப்போ வந்து பார்த்தா நேற்று டாக்டர் மாருக்காக காய்ச்சிக்கிறேன்.
ஆ
சரி டாக்டர், நானும் வைத்தியம்தான், நான் எல்லோருக்கும் எதிரானவன் அல்ல.
ம்
நான் சில சில டாக்டர் இதுபோல கதைச்சி நான் தான், அது உண்மைதான். அதுக்காக நான் மற்றவர்களுக்கு எதிரானவர்கள் இல்லைன்னா எந்த சௌரங்கள் தான் நீங்கள் எல்லா டாக்டர்களுக்காகவும் கதைச்சிக்கிறேன்.
ம்
டாக்டர் படிப்பண்டா என்னன்னு தெரியுமோ உங்களுக்கு?
ம்
நான் சுருக்கத்தை சொல்கிறேன், இப்போ வீடியோ பார்க்கணும்.
ம்
ஸோ படிப்பண்டா தெரியுமோ, இத்தனை பெருசம் செல்லுமோ, இதுக்கு எவ்வளோ பிரச்சனைன்னு தெரியுமோ, இவ்வளோ டாக்டர்ஸ் மேலே போன வரையும் போயிருக்கிறோம் வெளிநாடுகளுக்கு. இப்போ 5000 எதிர்கட்சி தலைவர் ஒருத்தர் சொல்லியிருக்கிறார், 5000 பேர் போ இருக்கணுமெண்டு. ஏன் போயினுமெண்டு தெரியுமோ? இவே போகிறதால எங்கண்ட நாட்டுக்கு எவ்வளவு மில்லியன் பில்லியன் நட்டம் என்று தெரியுமோ உங்களுக்கு?
நட்டம்
அப்படி எவ்வளோ தூக்கு தூக்கி இப்படி அப்படி இந்த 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 இப்படி இந்த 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 வை இந்த இந்த அப்படி தூக்கு தூக்கி கொடுத்த மாதிரி மண்டை காலம் ஏதோ போகுறாப்பா.
பார் இந்த பார் டாக்டர் வேற லெவல என்ன
ஓ உண்மையா தானே அது. நீ அவர் யார் எங்களுக்கு அடித்தாலும் பரவாயில்ல, என்ன பேக்கிறதா அடித்தா கூட பரவாயில்லை, நாங்கள் உள்ளதை தான் சொல்கிறோம்.
ஒத்தத்தால் ஒரு ஆள் ஒருத்தன் வேணுமாப்பா, அப்படி ஒருத்தன் வேணும்.
ஓ உண்மையா அவர் கதைச்சி போட்டு விட்டாச்சு. பேருந்து பார்த்தா சத்தியலிங்கம் டாக்டர்.
இங்கே நான் எனக்கு நீங்கள் சொல்லி முடியுங்க.
ஆ ஆ ம்
எனக்கு ஒரு கவலை இருந்தது. சரியா? முதல் சொல்கிறவங்க என்னென்னு சொன்னால், எங்களோட பார்லிமெண்ட்டுக்கு தானே, அதில் எங்களோட தமிழ் கட்சிகள் சேர்ந்து முதல்ல வந்து எதிர்கட்சியாக இருந்தான்.
ம் ஓ ஆமதலிங்கம் எங்க சம்பந்தனையும் தருவோம் சம்பந்தனையா.
இரு இருக்கிற காலத்துலேயா எழும்பி என்ன பிரச்சனைகளை அதோட கதைக்க வெளிக்கிட்டா சும்மா பார்லிமெண்ட்டாக அதிரும்.
அதிரும் அதிரும் முந்தி அப்படியே
அப்போ இப்போ அந்த அதுக்கு பிறகு எனக்கு ஒரு கவலை எப்போ தெரியுமா, நாம் படிக்கிற காலத்தில் எங்களை படிப்பிக்க இருப்பார் சார்.
அது பிறகு இல்லை. இப்போ ஒரு தான் தருவான்.
அப்போ எப்படி இருந்திருக்கோண்டு இமேஜின் பண்ணி பார்க்குறது, பார்லிமெண்ட் எப்படி இருந்திருக்கும், தமிழாக்கள் காய்ச்சிருப்பான்.
ம் அப்படின்னு அதை இப்போ நேராக பார்க்குறேன்.
அதை இந்த காலத்தில் நான் இப்போ பார்க்குறேன் முருகன்.
இல்லை பாக்கு
அர்ஜுனா டாக்டர் எழும்பி நின்றாலே சும்மா எல்லாம் ஃபோனோட நிற்கிறாங்க.
இளசோட எல்லாத்தையும் இல்லை.
பார்லிமெண்ட் இருக்கிறாங்க எல்லாம், என்ன கதைக்க போறாரு,
நேற்று ஒரு தமிழ் அடியான் இல்லையா ஒரு படம் போட்டிருக்கு. அமைச்சர் எல்லாம் இப்படி அர்ஜுனா கதைக்கிறான், அப்படி பார்த்துட்டு இருக்கிறாங்களே எல்லாருமே. என்ன கதைக்கிறான்
எங்க இருந்து வந்து எங்க மூளை என்ன பார்க்குறாங்களேன்னு
இவனால பிரிச்சு இல்லை இல்லை.
எங்கடா கண்ணே வாட்டுறேன் போல எனக்கு.
முந்தி வந்தாக்கள் பேசாந்தானா இருந்துட்டு போகிறதே, ஏதோ தங்கண்ட இதோட கேட்டுட்டு தங்கண்ட இதோட முடிச்சு போட்டு இப்படி இது ஆராய்வு ஆராய்ஞ்சு திருப்பி கேள்வி கேட்கலாம்.
ம் ம் படிச்ச ஒரு ஆள் போகணும் பார்லிமெண்ட், கதைக்கல அது.
ஓ இப்போ ஓட்டு தலைச்ச இருக்கா துவங்கும் கொண்டா ஏன் துவங்கணும்னு கேட்டால் இல்லை துவங்குங்க என்று சொல்ல அடக்கணும் ஐயா அதை சொல்லியிருக்கிறேன். இல்லை நான் அந்த உதாரணத்துக்கு சொன்னேன், அவருக்கு சொல்லல, உதாரணத்துக்கு கொண்டு சொன்னால் அவன் திருப்பி கேட்டால் திருப்பி கேட்கணும். இது திருப்பி கேட்க தேவையில்லை, முழுக்க தூக்கி தூக்கி போட்டுட்டு கேட்டால் இப்போ இந்த என்னத்தை கேட்கறது?
ம் இவர் எப்படி செய்கிறது மற்ற பார்லிமெண்ட் ஆக்களுக்கும் ஒரு பார்லிமெண்ட் மெம்பர்ஸுக்கும் வந்துட்டு ஒரு என்னன்னு சொல்கிறது, ஒரு முன்னுதாரணமாக இருக்கிறதால அவங்களும் என்ன விஷயங்களை யோசித்து நடந்து கொள்வாங்களே என்ன, நாங்களும் இப்படித்தான் இருக்கணும்,
அந்த அளவுக்கு உண்மையிலே அது பாராட்ட வேண்டாம். ஓ யோசிச்சு நடந்து கொள்வாங்க. ஓ இப்படித்தான் இருக்கணும்னு முன்னுதாரணம் தானே. இப்போ விட்டு விட்டுட்டு இப்படி இருந்தால் எங்களுக்கு நல்ல ஒரு இடம் கிடைக்கும் தானே யோசிப்பாங்க தானே. அப்படித்தான் இருக்கும்.
தாங்களும் படிக்கணும், தாங்களும் அறியணும்,
டாக்டர்ஸுக்கு இப்போ ஓவர் டைமே கொடுக்குற குறைவாமடா, சும்மா 120 100 மணி தானே எழுத விடுறாங்களா அங்கே பெரியாக்கள். அப்போ அவங்க பாவம் தானே. அங்கே உண்மையில் குவார்டர்ஸில் நிற்கணும், பேருந்து இங்கே அடிக்கிஞ்சி ஓடி வரணும், பேருந்து பாயணும்னா ஒரு டாக்டர் பேருந்து அதுக்கு சொன்னார் ரஜினா டாக்டர் பேருந்து கேட்பாங்களா, மச்சான் அந்த பேஷண்ட்டுக்குடாப்பா கொஞ்சம் ஏழாக்கடாக்கு நீ என்ன கொடுத்த, நீ முதல் பார்த்து நீ பார்க்க என்ன கன்சர்னில் இருந்தது என்னன்னு சொல்லு ரெண்டு அடிச்சு அந்த அக்கறை தானே அடிச்சு கேட்டு பேருந்து அவர் கேட்குற பார்த்தா பேருந்து அவருக்கு மனம் கேட்காது அங்கே நிற்கிற விட்டுட்டு வருவாங்களாம்ப்பா. உண்மைதானே சில டாக்டர் மாதிரி உண்மையா அந்த அந்த அர்ப்பணிப்பான வைத்தியர்களுக்கு நாங்கள் தலை வணங்குறோம்.
என்ன நடந்தாலும் வேண்டோ. எனக்கும் இதில் எங்கள் யாழ்ப்பாணத்துல கண்டுக்கணும், அவங்க 24 மணி நேரம் கண் முழிச்சு கொண்டு இருப்பாங்க.
அது உண்மை கஷ்டம்.
கொஞ்சம் கேர்ள்ஸு கொஞ்சம் கொஞ்சம்
அந்த என்ன வைத்திய தொழில் அர்ப்பணிப்பு தான். கடவுளுக்கு அடுத்தவங்க தானே, கடவுளை விட அவங்கள தான் முதல் நம்புறோம் நாங்கள்.
கொஞ்சம் பெண் டாக்டர்ஸ் எனக்கு அதில் தெரியும், எனக்கு என்ன அக்காக்கள் இருக்கணும், அவங்க நான் புடிய ஓடி இருக்கிறேன்.
ம்
நான் போய் சாப்பாடெல்லாம் கொடுத்துட்டு வரைக்கும் நிற்பேன் பின்னிறங்கள்ல. அப்புறம் அடுத்த நாளும் அதே மாதிரி நிற்பாங்களப்பா, அப்படியே நிற்பாங்க டாக்டர்ஸ்.
ம் அதே சிப்பில் நிற்பினும் நிற்பாங்க. தொடர்ந்து ஆட்கள் காணாதன்ற அளவுக்கு நிற்கிறது தான் உண்மை.
ஆக்கள் கண்ணெல்லாம் நாங்கள் யோசிக்கிறோம் அந்த கண் கருவழி எல்லாம் நாங்கள் நேரத்துக்கு நேரத்துக்கு படுத்து அவங்க நித்திர முடிஞ்சா டாக்டர்ஸில் கனவேட கண் இதை பாருங்க ஃபுல்லாக கண் கருப்பாக இருக்கும்.
அவங்கள நித்திரை முழிச்சு தூக்கம் இல்லை. ம் தூக்கம் இல்லை, தூக்கம் இல்லை. இப்போ அந்த அந்த நித்திரை முடிச்சு பழக்கத்துல இப்போ இவர் படிச்சுட்டு இருக்கிறார். இப்போ தொழில் இல்லை தானே, ஆள் இப்போ டாக்டர் தொழில் இல்லை, ஆனால் அந்த பழக்க தோஷம் ஆள் முழிச்சிருந்து விடிய நான் நீங்கல நித்திர ஒரு மணித்தியா ஒரு நாளை கொள்றதுன்றது எனக்கு உண்மையிலே சந்தேகமான.
ம் ம்.
ஏனண்டா முந்த நாள் கதைச்சவர் அடுத்த நாள் நேரம் கொடுக்குறோன்னு சொன்னோடனே அந்த ஒரு நாள் தான் ப்ரிப்பேர் பண்ணிக்க இவ்வளோ ப்ரிப்பேர் பண்ணி என்னடா போயிட்டு எனக்கு அந்த அதான் என்னடா எனக்கு இன்னும் விளங்க இருந்தாங்கன்னா கேட்டார் விரும்பினா வாங்க படிப்பிச்சு விட்றேன்ட்டு. அதுவும் சொன்னேன், உங்கள்ட்ட மண்டைக்கு ஒன்றும் இல்லைன்னு எனக்கு தெரியும், நான் அதை சொல்ல விரும்பலை, நான் யாருன்னு பேரையும் சொல்ல விரும்பலைன்னு அதையும் சொல்லி நல்லா கதைச்சார். நாங்கள் இப்போ கதைக்கிறத விட அவர்கிட்ட வீடியோ பார்க்குறது தான் உண்மையான ஒரு சுவையாக இருக்கும்.
நான் பின்னால் போட்டு விட்றோம், ஒருக்கா பாருங்க.
பின்னால் போட்டு விடுறோம், அதையும் பாருங்கோ.
ம்.
உண்மையிலே எனக்கு கண்டால் அவரை மிச்சத்தான் வேணும் இல்லையே.
அப்போ நாங்கள் அதை போடுறோம்.
பேருந்து அவர் சத்தியலிங்கம் டாக்டரும் கதைச்சவர்.
ம். ஆ ஆ.
பேருந்தங்கண்ட யாழ்ப்பாணத்து அரசு கட்சியில் இருக்கிறார் டாக்டர், அவன் பவன் சரணம் என்ன பவன் பவானந்தராயார் டாக்டர், பவானந்தரா டாக்டர் கதைச்சார்.
சார். ஆ, ரைட் ரைட். ஆ ஆ.
எல்லாரும் கதைச்சவர்.
பவானந்தன் டாக்டர்.
ஓ எல்லாரும் கதைச்சது. அப்போ எல்லாரும் ஒவ்வொருத்தர் கதைச்சுன்னா இவரை தான் முதல் விட்டார். இவருக்கு நன்றி சொன்னார் சத்தியலிங்கம் டாக்டர் சொன்னார், அர்ஜுனாவுக்கு நன்றி அவர் கதைச்சது கண்டு இன்றைக்கு பாராட்டு கூட அமைச்சரில் பாராளுமன்றத்தில நிறைய பாராட்டுகள் வந்திருக்கு, நிறைய பேர் பாராட்டிக்கிறேன்.
ம் ம். <laughs>
எனக்கு தெரிஞ்சாக்கள் என்ன அந்த என்ன நடுக சொல்ற, என்ன நீங்கள் நடுக அவருக்காக பாடுறேன்னு சொல்றாள், இது உண்மை.
ம் ம் ம்
இன்றைக்கு சொல்லிச்சு உங்களையாள் இப்படி தான் கேட்டார்.
ம் ம் <laughs>
உங்களை நான் யார் உங்களையாள் அர்ச்சுனா இது ஐயோ கடவுளை, நாங்கள் அவர் சொல்கிறதை தான் செய்கிறோம், சொல்கிறத அவர் சொல்கிறத நாங்கள் சொல்லி கொண்டிருக்கிறோம், நியாயத்தை கதைக்கிறோம், அவ்வளோதான்.
ம்
ஆனால் பாப்பா எங்கேயோ போயிடும் கரையில் நிற்க நாங்கள் சொன்னது சரியோ மற்றவர் சொன்னது சரியோ, அதுக்காக அவர் நாங்கள் பிழை இல்லைன்னு சொல்லல, பிள்ளைன்னு சொல்லல.
ம்.
ஏன்னா அது ஆனால் அவர் சொன்னார் உங்களையாள் இப்போ கடைசியாக பாராளுமன்ற கதைச்ச தட்டம் அண்டு தரமான கதை நான் உப்பை ஏற்றுக்கொள்கிறேன்.
எங்கட கருத்துக்கள். ம் ம். <laughs>
இப்போ நல்ல அல்லாட்டி ஆக்களை பேசுகிறவராம், ஆக்களோட சண்டை பிடிக்கிறவராம்.
ஆ ஆ
ஆனால் நேற்று கருத்தை கதைச்சாலும் உண்மையை சொன்னது உண்மை.
ஆ ஆ.
ஓ உண்மையை சொன்னேன். அப்போ சொன்னோன்னே நான் ஆ சரி ஓ ஓகே ஓகேன்னு விட்டு நான் வந்து வேறு என்னத்தை சொல்லலாம் சரி என்று போட்டு நாங்கள் வந்துட்டேன்.
<laughs>
ஆகையினால நாங்கள் அப்போ விடபெறுவோம். நீ வீடியோ போட்டு விட்டால் அர்ச்சனாவுடைய அவர் அந்த டாக்டர் அந்த கணக்குள்ள எல்லாம் சொல்லியிருக்கிறார், அதில் போட்டு விட்டால் மக்கள் பார்க்குறதுக்கு ஒரு உறவுகள் பார்க்குறதுக்கோ ஒரு உதவியாக இருக்கும்.
ஓ, நான் இதுக்கு பின்னால் போட்டு விட்றேன் பாருங்க பர்சன்டேஜ்கள். அப்போ நாங்கள் அதை போட்டு விடுவோம் என்ன?
அதை போட்டுவிடுவோம். அப்போ நாங்கள் விடைபெற்றுக் கொள்வோம்.
ம். என்ன நன்றி.
ஓ நன்றி.
ம், வீடியோ பாருங்க, பின்னால் போட்டு விட்றோம்.
வீடியோ பாருங்கள், தொடர்ந்து எங்களை தொடர்ந்து வீடியோ வரும் பாருங்க.
රාමනාදන් අර්ජුනා ගරු මන්ත්‍රීතුමා, ඔබතුමාට විනාඩි 13ක කාලයක් ලැබෙනවා.
Good evening, my dear colleagues and senior politicians in this country. ஒரு விடயங்களை நான் தமிழிலே சொல்ல ஆசைப்படுகிறேன். நேற்றைய தினம் உங்களுடைய அமைச்சர் சந்திரசேகர் என்னை பார்த்து சொல்லியிருந்தார் நாய் என்று. நான் அவருக்கு இந்த விடயத்தை சொல்ல விரும்புகிறேன். அவருக்கு இது விளங்காது, செய்து விளங்கப்படுத்துங்கள். நீரளவே ஆகுமாம் நீராம்பல் தான் கற்ற நூலளவே ஆகுமாம் நுண்ணறிவு, தளத்தளவே ஆகுமாம் தான் பெற்ற செல்வம், நிலத்தளவே ஆகுமாம் குணம். அது அவருக்கு விளங்காது. ஏனென்றால் நாயை நடுக்கடலில் கொண்டே விட்டாலும் அது தண்ணீரை நக்கித்தான் குடிக்கும். நான் சொன்னதாக சொல்லிவிடுங்கள். பிற பிரச்சனைக்கு வருவோம்.
உங்களுடைய அரசாங்கத்திலே பெருமதிப்புக்குரியவன். நான் ஏதாவது பிழையாக சொன்னால் உங்களுடைய கருத்தை ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக இருக்கிறேன். வரவு செலவு திட்டத்தை மேலோட்டமாக பார்க்கிறேன். அதிலே மொத்த வரவு செலவு உங்களுடையது 8835 பில்லியன். அதிலே உங்களுடைய வரவு 4590 பில்லியன். ஆகவே உங்களுக்கு 4245 பில்லியன் கடன் பெற வேண்டிய தேவை இருக்கிறது. அதுதான் இந்த வரவு செலவு திட்டத்தின் மேலதிக ஒரு மேலோட்டமான கணிப்பு. அதிலே உங்களுக்கு பார்த்தால் தெரியும், டோட்டல் பினான்சிங் வந்து, அதாவது மொத்த செலவை எங்களுடைய அரசாங்கம் தந்திருக்கிறது 8835 பில்லியன். அதிலே வெளிநாடுகளில் இருந்து கிராண்ட்ஸாக தருவது, உங்களுக்கு உபயமாக தருவது ஆக 93 பில்லியன். ஆகவே இந்த அரசாங்கம் பழைய யாரோ அரசாங்கம் விட்ட பிழைகளுக்காக வருமானத்தை தேடிக்கொள்ள வேண்டிய நிலைமையில் இருக்கிறது. அதுதான் உண்மை. அது தவிர இன்னொரு விடயத்தை சொல்கிறேன். ரோஹிணி விஜயவர்தன் அவர்கள் இப்போது சொல்லி போட்டு சென்றார். அப்போது எங்களுடைய சுகாதார அமைச்சர், பிரதி சுகாதார அமைச்சர் எழும்பி சொன்னார், அந்த அவர் சொன்னது பொய் என்று. அவருடைய இந்த லிஸ்ட் இருக்கிறது, உங்களுக்கு தேவையானால் நீங்கள் கேட்டுக்கொள்ளலாம். ஒரு வைத்தியராக எனது எதிர்க்கட்சி உள்ளவருடைய பதிலை நான் சொல்வதற்கு தயார். ஆனால் உங்களை அவமானப்படுத்த விரும்பவில்லை, நீங்கள் அவரை அவமானப்படுத்தியது போன்று. அடுத்ததாக வருவோம். நீங்கள் ஊழல் செய்ய மாட்டோம் என்று வந்த ஒரு அரசாங்கம். ஆகவே உங்களுடைய எக்ஸ்பெண்டிச்சரை பார்க்கிறேன். டிராவலிங் எக்ஸ்பென்சஸ் சுகாதார அமைச்சனுடையது மொத்தம் 475 மில்லியன் 2025, 2024 405 மில்லியன் தான் செலவழித்திருக்கிறது. 2023 361 மில்லியன் தான் செலவழித்திருக்கிறது. ஆகவே பார்த்தால் 2023-24 விட உங்களுடைய சில டிராவலிங்குக்குரிய எக்ஸ்பென்ஸ் உங்களுடைய சுகாதார அமைச்சில் கூட. ஆனால் சொல்லி சென்ற எங்களுடைய பெண்மணி அவர்கள் வெளியே ஓடி சொல்கிறார், அவர் தான் சொன்னார் நாங்கள் செலவுகளை கட்டுப்படுத்தி இருக்கிறோம் என்று மன்னித்து விடுகிறேன். அடுத்ததாக பார்ப்போம். நீங்கள் இந்த முறை சொல்லியிருக்க டிஃபென்ஸை விட, அதாவது வந்து பாதுகாப்பை விட சுகாதாரத்தை நாங்கள் அதிகமாக செலவழித்திருக்கிறோம் என்று நீங்கள் சொல்லியிருக்கிறீர்கள், ஏற்றுக்கொள்கிறேன். உங்களோட ரீகரண்ட் எக்ஸ்பெண்டிச்சர் டிஃபென்ஸ்ல வந்து 382 பில்லியன், கேபிட்டல் 60 பில்லியன், மொத்தமாக 442 பில்லியன். ஆனா 2024ஆம் ஆண்டு ரணில் அந்த ஆண்டை வச்சிருக்க 430 பில்லியன். ஆனா நீங்க 442. 2023 அதே ரணில் வச்சிருக்க 382. ஆகவே நீங்க 442. ஆகவே உங்களுடைய பாதுகாப்புக்குரிய செலவினம் ஹெல்த்தை விட கூட என்பதை நான் உங்களுக்கு சொல்லிக் கொள்றேன். அது எப்படி இருக்கும் என்று பார்த்தா 2023 சுகாதாரத்துறைக்கு ரணில் பிரதி கொடுத்தது 343 மில்லியன். அவர் அதை 2024ஆம் ஆண்டு 25 வீதத்தால கூட்டி சுகாதாரத்துறை கொடுத்திருக்கிறார். ஆனால் 2024 இருந்ததை விட நீங்கள் 9 வீதம் தான் கூட்டியிருக்கிறீர்கள். நான் ஒன்றும் ரணில் துளிபாடு இல்லை, அவர் ஒரு நெறி, அதை நான் சொல்லுகிறேன். ஆனால் அரசாங்கத்தை, அந்த அரசாங்கத்தை வீழ்த்தி வந்த இந்த அரசாங்கம் ஒரு நாளுமே மக்களுக்கு நல்லது செய்யவில்லை என்பதை சொல்லுகிறேன். ஏனென்றால் 2024 ஒப்படைக்க 2025க்கு 9 வீதம் தான் சுகாதார அமைச்சுக்கு ஒதுக்கி இருக்கிறீர்கள் மேலதிகமாக. ஆனால் 2023 24க்கு 25 வீதம் பிரிக்கப்பட்டிருக்கிறது. அதுக்கு பார்ப்போம் வடக்கு கிழக்கு. ஏன் நீங்கள் வடக்கு கிழக்கில் வடக்கு கிழக்கு என்று கதைக்கிறேன்? நான் வடக்கை சேர்ந்தவன். உங்களுடைய சுகாதார அமைச்சர் சொன்னார், உங்களுடைய விளையாட்டுகளை கொண்டே வடக்கில் வச்சுக் கொள்ளு. உங்களுடைய எழுத படிக்க தெரியாத கை நாட்டு அமைச்சரை நீங்கள் வடக்குக்கு தந்திருக்கிறீர்கள், கேவலம். நான் அவருக்கு சொல்லுகிறேன், வேணுமென்றால் போய் சொல்லுங்கள். அவருக்கு இதில் வாசித்து விளங்கக்கூடிய அறிவில்லை என்பது உங்கள் எல்லாருக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். டோட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் மொத்தமாக சுகாதாரத்துறை என்ற 508.5 பில்லியன். அதுல வடக்கு கிழக்குல நீங்க வடக்குக்கு தந்திருக்கிறது 610 மில்லியன் மட்டும். அதே மாதிரி கிழக்குக்கு ஈஸ்டர்ன் ப்ரொவின்ஸுக்கு 732 மில்லியன் தந்திருக்கிறீங்க. ஈஸ்டர்ன் ப்ரொவின்ஸ்ல ட்ரிங்கோமல்லியில ETU கட்டுறதுக்கு 200 மில்லியன் தந்திருக்கிறீர்கள். இதுல என்னண்டா, யாழ்ப்பாணத்துல உங்களோட மொத்த சுகாதார அமைச்சின் செலவுக்கு நீங்கள் உங்களுடைய யாழ்ப்பாணம் இல்ல வடக்குக்கு தந்திருக்கிறது 0.119% பிச்சை. நான் அதை பற்றி மேல கதைக்க விரும்பல. அதே மாதிரி ஆகலும் கேவலமாய் கிழக்கு மக்களுக்கும் நீங்கள் போட்டுக்கிற பிச்சை 0.11%. கணக்கு வேணுமென்னா நீங்கள் யார் வரலாம், நான் உங்களுக்கு படிப்பிக்கிறதுக்கு தயாராக இருக்கிறேன். நீங்க தந்திருக்க 0.1 வீதமான தான் வடக்கு மாநில சுகாதாரத்துறைக்கு தந்திருக்கிறீங்க. சரி, அதை விடுவோம். உங்களுக்கு தெரியும் எங்களுடைய வருமானம் வாரது ஆல்கஹால் மற்றும் கசினோ போன்றவற்றினால் நாங்கள் எடுக்கின்ற வருமானத்தால் தான் எங்களுடைய நாட்டுக்குரிய ட்ரெஷரிக்குரிய வருமானம் வாரது. ஆனால் நீங்கள் டொபாக்கோக்கு விரித்திருக்கிற வரி ஆக 2.2 பில்லியன், அதே நேரம் சிகரெட்டுக்கு 130 பில்லியன், ஆனால் 500 பில்லியன் சுகாதார சேவைக்கு செய்கிறோம். ஏனென்றால் எங்களுடைய நாட்டிலே சிகரெட்டையும் கொண்டு வந்து ஆல்கஹாலையும் கொண்டு வந்து சுகாதாரத்தை கொண்டு வரது அரசாங்கம் தான், அதை மக்களுக்கு கொடுக்கிறது அரசாங்கம் தான். அதே நேரத்தில் இந்த இவற்றை பேருந்து சுகாதாரத்தை செலவழிக்கிறதும் நாங்கள் தான். ஆகவே நான் ஒன்றை சொல்ல விரும்புகிறேன், ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் மாத வருமானம் 4 லட்சம், அது மாதிரி 159 பேர் இந்த பக்கம் இருக்கிறீர்கள். அது 5 வருடத்துக்கு மொத்தமாக 3180 மில்லியன் உங்களுக்காக உங்களுடைய சம்பளத்துக்காக இந்த அரசாங்கம் செலவிடுகிறது. நீங்கள் தானே நாட்டை காப்பாற்ற வந்தாக்கள். இந்த 3880 மில்லியனை நீங்கள் நாட்டுக்கு கொடுங்கோ. அப்பா எங்களுடைய வைத்தியர்கள் தங்களுடைய வாகன இறக்குமதி, அதுல நீங்கள் 10 பில்லியன் வாகன இறக்குமதி வரியாக நீங்கள் இந்த முறை போட்டுக்கிறீர்கள், கணக்கோட சொல்றேன். அதுல நீங்கள் இந்த 3.1 பில்லியன் கொடுங்கோ. எங்களுடைய வைத்தியர்கள் ஒவ்வொருவருக்கும் அவர்களுடைய வாகனத்தை எங்களுடைய நாட்டுக்கு கொண்டு வரக்கூடிய இருக்கும் நான் சொல்றேன். ஆனால் கசினோக்கு நீங்க அடிச்சிருக்கிற லைசன்ஸ் ஃபீ ஆக ஒரே ஒரு பில்லியன். ஏன்னா இந்த அரசாங்கம் திரும்பவும் எங்களுடைய மக்களோட பணத்தோட விளையாடு. இதை விட கணக்க கதைக்க இருக்கிறது, அதாவது கிராண்ட் அசெட்ஸ் பற்றி எல்லாம் கதைக்க இருக்கிறது, எடுத்து வச்சிருக்கிற நேரம் இல்லை, நேரம் இருந்தால் கதைக்கிறேன். அதே நேரம் திருப்பி பார்ப்போம், எங்களுடைய ஒரு சாதாரணமான ஒரு வைத்தியர் தன்னுடைய வாழ்க்கை காலத்துல ஒரு தன்னுடைய 7 வருட படிப்பு, ஒரு MBBS படிப்பு, அதை விட பிஜிக்கு 6 வருஷம், அதை விட ஏ லெவலுக்கு முடிச்சு போட்டு ஒரு வருஷம் சும்மா இருக்கணும், ப்ரீ இன்டர்ன் முடிச்சு போட்டு சும்மா இருக்கணும். 15 வருடம் ஒரு வைத்தியர் தன்னுடைய வாழ்க்கையை செலவழிச்சு தான் ஒரு வைத்தியராக ஒரு கன்சல்டனாக வருகிறார். ஒரு வைத்தியரை நாங்கள் எங்களுடைய நாடு கட்டியெடுப்பதாக இருந்தால் ஒரு வைத்தியருக்கு 15 மில்லியன் 150 லட்சம் செலவழிக்கிறோம். போன வருடம் மட்டும் எங்களுடைய நாட்டிலிருந்து 2500 2400 வைத்தியர்கள் வெளியே போயிருக்காங்க. கன்சல்டன்களுடைய மதிப்பு வேற எங்கேயோ. அப்படி பார்த்தால் 36 பில்லியன் எங்க நாட்டுக்கு நட்டம். உங்களுடைய பிழையான பொருளாதார கொள்கை அது இந்த பக்கமும் இருக்குது. நான் யாருன்னு சொல்லவில்லை. அதே நேரம் 75 பில்லியன் இப்போது சொல்லியிருக்கார் எங்களுடைய எதிர்க்கட்சி தலைவர், இந்த வருடத்திலே 5000 வைத்தியர்கள் போறதுக்கு தயாரா இருக்கிறார்கள். அப்படி அதை பார்த்தா மொத்தமாக 75 பில்லியன் நட்டம் இந்த நாட்டுக்கு. உங்களுடைய பிழையான உங்களுடைய சம்பள கொள்கையால 75 பில்லியன் எங்களுடைய நாட்டுக்கு நட்டம். அப்ப நீங்க லெக்சர்ஸை பற்றி யோசிச்சு பாருங்க, ப்ரொஃபசர்ஸை பற்றி யோசிச்சு பாருங்க, மற்ற புத்திஜீவிகளை பற்றி யோசிச்சு பாருங்க. யோசிக்கிற அளவுக்கு உங்களுக்கு மண்டையில் என்றது எனக்கு நன்றாகவே தெரியும். சரி, அதெல்லாம் விடுவோம். யாழ்ப்பாணத்திலையும் வடக்கு கிழக்கிலையும் சுகாதாரத்துறை ஒழுங்கா இருக்கான்னு பார்த்தா என்ன பிரச்சனைன்னு சொன்னா, வவுனியாவுல ஒரு கொலை சிசு வழக்கு, அந்த வழக்கால தான் நான் ஜெயிலுக்கு போனான். அதை விட சிந்துஜா என்ற அம்மா மன்னார் வைத்தியசாலையில தான் பால் கொடுத்து கொண்டிருக்கல வைத்தியர் பார்க்காதால ப்ளீட் பண்ணி செத்து நிலத்துல விழுந்து செத்தது. அந்த பிள்ளையை பார்க்க போனதுக்காக தான் அந்த இருந்த அரசாங்கம், ரணில் அரசாங்கம் என்ன பிடிச்ச ஜெயில 5 நாள் போட்டது. இந்த வரைக்கும் அந்த சிந்துஜா என்ற அம்மாக்குரிய நீதி கிடைக்கவே இல்லை. அது மட்டுமில்லை, அதை விட வைஷாலினி என்ற பிள்ளைக்கு கையை வெட்டி அவளை ஒரு ஊனமாக மாற்றி இருக்கிறோம். இந்த வரைக்கும் உங்களுடைய சுகாதார அமைச்சர் சத்தியமூர்த்தி, நான் கதைக்கவே இல்லை ஏனென்றால் உங்களுக்கும் சத்தியமூர்த்திக்கும் தாராளமான தொடர்புகள் இருக்குது, சாதாரணமாக காசுகள் மாற்றிக்கொள்கிறீர்கள், மாற்றிக்கொள்ளுங்கள். அதனுடைய பாவம் இந்த அரசருக்கும் இந்த அமைச்சருக்கும் வந்து சேரும். சரி, அதை பார்ப்போம். எஜுகேஷனுக்கு வருவோம். சரி, நீங்க சுகாதார துறைக்கு தான் ஒன்றுமே தெரியல. எஜுகேஷனுக்காவது எங்களுடைய வடக்கு கிழக்கு ஏதாவது தந்திருக்கிறீங்க ஆண்டு பிக்ஷு யூனிவர்சிட்டி கொடுத்துருக்கீங்க 785 மில்லியன். புத்த சாசன யூனிவர்சிட்டி பாலி யூனிவர்சிட்டி கொடுத்துருக்கீங்க 1030 மில்லியன். அது மொத்தமாக 1960 மில்லியன் நீங்கள் உங்களுடைய மதம் சார்ந்த யூனிவர்சிட்டி கொடுத்துருக்கீங்க. ஆனால் யாழ்ப்பாண லைப்ரரிக்கு தந்ததாக 100 மில்லியன். அது எப்படி என்றா உங்களோட புத்த சாசனத்தில் கொடுக்கிற மொத்த அமௌண்ட் 5.5 மில்லியன் சொல்லி போட்டு ஜனாதிபதி வந்து சொல்றார் தான் காசு கொடுத்துறேன். கேட்கிறவனுக்கு தமிழன் முட்டாள் இல்லை, கணக்கோடு சொல்லுறேன், கணக்கு வேணுமெண்டா ஆரன் வாங்க படிப்பிக்கிறேன். அதே மாதிரி மறுபடியும் சொல்றேன், மொத்த யூனிவர்சிட்டிகளுக்காக செலவழிக்கப்பட்ட பணம் 81,100 மில்லியன், 81 பில்லியன். ஆனால் யாழ்ப்பாணத்திலே 5350 மில்லியன், ஈஸ்டர்ன் யூனிவர்சிட்டிக்கு 2550 மில்லியன், ட்ரிங்கோக்கு 1125 மில்லியன், வவுனியாக்கு 1340 மில்லியன், மொத்தமாக 5350 மில்லியன் தான். இதை பாத்தீங்கன்னு சொன்னால் ஆக வடக்குக்கு நீங்கள் படிப்புக்கு தந்தது மொத்த யூனிவர்சிட்டி கொடுத்த காசு 8.2 மில்லியன், 8.2 வீதம், மொத்தத்தின் 8.2 வீதம். அது மாதிரி கிழக்குக்கு நீங்கள் எப்படி அவர்களை நீங்கள் உங்களுக்கு வாக்கு போடாததுக்கான இந்த அரசாங்கம் எப்படி அவமதிச்சிருக்கண்டா, கிழக்குக்கு கொடுத்தது 4.5 மில்லியன், 4.5 வீதம். மொத்தமாக யூனிவர்சிட்டிக்கு ஒதுக்கின்ற அவ்வளவு காசுல கிழக்குன்ற படிப்புக்கு நீங்க கொடுத்தது 4 தசம். வடக்குல படிப்பால தான் நாங்கள் எப்பயும் வந்தான். உங்கள ஏழு மண்டா கேட்கிற உங்களோட சுகாதார அமைச்சரா இருக்கட்டும், பிரதி சுகாதார அமைச்சரா இருக்கட்டும், அமைச்சரா இருக்கட்டும், ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன். இவ்வளவோ ப்ரொஜெக்டுகள் நீங்க செய்றீங்க, ஒரு கேள்வி கேட்கிறேன், ஏழு மண்டா அலுமினி நீங்க சொல்லுங்க. நீங்க சொன்னீங்க இந்த பக்கம் 21 டாக்டர்ஸ், இந்த பக்கம் டாக்டர்ஸ் இல்லையு. நான் சொல்றேன் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன், உங்களால சுகாதார அமைச்சரால விட சொல்லிருப்பா பிரதேச சுகாதாரம் இது பின்னுக்கு தடை பார்த்து முதுகெலும்பு இருக்கட்டா, ஒரு சுகாதார அமைச்சரோ பிரதேச சுகாதாரம் எழுப்பி இல்லைங்கோ நான் கதைக்கிறேன். இல்லாட்டி உங்களை அவமானப்படுத்த விருப்பம் இல்லை. எனக்கு உங்களோட பர்சனலா ஆசையும் பாசமும் இருக்கு.
ගරු මන්ත්‍රීතුමා, ඔබතුමාගේ කාලය තව විනාඩි 2යි.
நன்றி நன்றி சார். அதே நேரம் நீங்க பார்த்தா தெரியும், உங்களோட மீடியா துறையை எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், வடக்கு கிழக்குல இந்த மீடியா துறையால பெரிய பிரச்சனை நடந்து கொண்டிருக்குது. ஆன்லைன் பில் ஆக்ட் இருக்குது. நீங்கள் எந்த வேலையுமே செய்வதில்லை. மீடியாவை பற்றி நான் தேவையில்லாமல் கதைக்கவில்லை, இதை நாங்கள் ஆறுதலாக கதைப்போம். சரி, யாழ்ப்பாணத்தை எடுத்து பார்ப்போம். யாழ்ப்பாணத்தில் இருக்கிற நர்சிங் ஸ்டாஃப், டாக்டர்ஸ் எல்லாருமே சாதாரணமாக எங்களுடைய நாட்டில் இருக்கிற வைத்தியர்கள் வெளிநாட்டிலே யூகேல போய் அட்டண்டனாக வேலை செய்யக்கூடிய காரணம் அங்கே 12 லட்சம் 14 லட்சம் ஒரு அட்டண்டனுக்குரிய வருமானம். ஆனால் எங்களுடைய வைத்தியத்துறையை மொத்தமாக அமைச்சிருக்கார் எங்களுடைய சுகாதார அமைச்சர். சுகாதார அமைச்சர்ல எனக்கு தனிப்பட்ட பாசம் இருக்கு. அவர் மைக்கும் போட நான் கேட்கிறவர் கேட்க விரும்பல. ஏனென்றால் அவரால் பதில் சொல்ல இயலாது. பிறகு சுகாதார அமைச்சர் கேட்டுக்கொண்டிருக்கிறார். ஆனால் அவர் எழும்ப மாட்டார், எனக்கு 100% தெரியும். நான் கேட்கிற ஒரே ஒரு பதில், இந்த ப்ரொபோசல் என்று சொல்லி போட்டுக்கிறீர்கள் தான் ஒரு பெரிய புத்தகம் உண்டு, 2025 2027 மேஜர் பப்ளிக் இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராஜெக்ட் என்று. இதுல ஒரு வடக்கு கிழக்கு ஹாஸ்பிட்டல்லையும் ஒன்றுமே இல்லை. இதுல எத்தனையோ பில்லியன் கணக்கான காசு. சும்மா நான் முடியறதுக்குள்ள சும்மா சொல்றேன் நான் உங்களுக்கு, சரிதானே? Upgrading health facility of selected hospital போட்டிருக்கீங்க, 15 பில்லியன் ஒன்றுமே யாழ்ப்பாணத்து வடக்கு கிழக்குக்கு இல்ல. அதே மாதிரி health system enhancement project additional funding ADB 35 billion வடக்கு கிழக்கு ஒன்றுமே இல்லை. அதை விட health and medical services improvement project லைக்காட் project அதுல 16 பில்லியன் ஒன்றுமே இல்லை. உங்களுடைய பில்டிங் ஃபெயில் ப்ராஜெக்ட் ஒன்றை கட்டுறதுக்காக 16 பில்லியனை திருப்பி சுகாதார அமைச்சுக்கு. இது ஒன்றுக்குமே எங்கிட்ட சுகாதார அமைச்சரை பதில் சொல்ல இயலாது. ஏனென்றால் அவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்டாலும் ஹன்சகா அவர்கள் நீங்கள் ஏழு மண்டால் நீங்கள் ஒரு சுகாதார அமைச்சர், நீங்கள் படி எங்களுடைய ஒரு விடயம் தெரியாத ஒரு ஆளை நீங்கள் நோண்டியாக நீங்கள் எழும்பி முடிந்தால் எழும்பவும் ஒரே ஒரு கேள்வி. ஆனால் நான் நீங்கள் எழும்பி அவமானப்படவே விரும்பவில்லை. இருக்கவும். நன்றி நன்றி ஐயா, thank you.